BluePix நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம ஒரு புதிய தலைப்பில் பேச போகிறோம். அதாவது தமிழகத்தில் வந்து இரண்டாம் கட்சிகள் அதிமுக திமுகவுக்கு அடுத்து ஒரு முக்கிய கட்சிகள் என்னென்னு கேட்டிங்கன்னா விடுதலை சிறுத்தைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியும். இந்த இரு கட்சிகளும் வந்து வட மாவட்டத்தில் பெரிய ஒரு ஓட்டு வங்கி வச்சுக்கிறாங்க. இந்த இரு கட்சிகளும் வர நாடாளுமன்ற தேர்தலில் தங்கள் பங்களிப்பை என்ன மாதிரி செய்ய போகிறாங்க, இவங்களை வந்து மற்ற கட்சிகள் திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் எப்படி அதை பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் பேச போகிறோம். முதல் கட்சியை பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே வந்து பல தேர்தல்களை சந்தித்து 89லேருந்து பல தேர்தல்கள் கூட்டணி கட்சியாகவும் இருந்துக்கிறாங்க, அதிமுகவோடு சேர்ந்துக்கிறாங்க, திமுகவோடு சேர்ந்துருக்காங்க, தனிப்பட்ட முறையில் நின்றுருக்காங்க. பல வெற்றிகள் பல தோல்விகள் சந்தித்த ஒரு கட்சி. அப்போ வந்து நிறுவனர் ஐயா வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து அந்த கட்சியை நடத்திட்டு இருந்தார். இப்போ சமீப காலமாக தான் அதனுடைய அவரது மகன் dr. anbumani ramadoss அவர்கள் இப்போ வந்துருக்காங்க. இப்போ அவர் இருந்ததுக்கும் இவர் இருந்ததுக்கும் பல வேறுபாடுகள் கட்சியில் போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம உள்ளே போய் பேசணும் வேண்டாம், வேற ஒரு சந்தர்ப்பங்கள் அதை பேசலாம். ஆனால் இன்றைக்கி வந்து thirumavalavan dr. anbumani ramadoss இருவரும் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வட மாநிலத்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இப்போ சில கருத்துக்கள் சொல்ல போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து dr. anbumani ramadoss வந்து வித்தியாசமான ஒரு பாலிட்டிஷியன். என்னென்னு கேட்டிங்கன்னா தன்னோட போராட்டங்களில் வந்து முக்கியமான போராட்டங்களில் மது விலக்கு கொள்கை அது அன்றிலிருந்து கடைப்பிடிச்சு வர்றாரு. புகையிலை ஒழிப்பு அதே வந்து இன்னமும் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் சாதாரண மக்களுக்கு வந்து தன்னுடைய வேலைவாய்ப்பு மற்றும் அவர்களோட வாழ்க்கை தரங்கள் உயர்வதற்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே வந்து நிழல் பட்ஜெட் போடுவாங்க, தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி. இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே ஒரு நிழல் பட்ஜெட் போடுற ஒரே கட்சி பாமக தான். அது பொது பட்ஜெட்டும் போடுவாங்க, விவசாயிகளுக்கான வேளாண் பட்ஜெட்டும் போடுவாங்க. இதை பார்த்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி காப்பி அடிக்கிறதுங்கிறது உண்மைதான். அது பொருளாதார அதாவது வேளாண்மை பட்ஜெட்டும் சரி, இது இவங்க போட்ட அந்த நிழல் பட்ஜெட்டுக்கு அடுத்து ஒரு 4-5 நாளில் பொது பட்ஜெட் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா சில பல வேண்டுதல்கள் வேண்டுகோள்கள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றிருக்கிற அம்சங்கள் எல்லாமே அதில் இருக்கும். அப்போ நாங்கள் கூட அதாவது சீனியர் ஜேர்னலிஸ்டெல்லாம் பேசிக்குவோம், நிழல் பட்ஜெட்டும் இதையும் பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா? ஆமாம்மா, சில விஷயங்களெல்லாம் அது உள்ளே வந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து ஒரு ஆட்சியில் இல்லாமல் கூட ஒரு அரசை நிழல் அரசை நடத்தி கொண்டிருப்பவர்கள் பாமக அப்படின்னு சொன்னால் மிகையில்லை. அந்த அளவுக்கு தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. பல விஷயங்களை எடுத்து சொல்லிக்கிறாங்க. பொதுமக்களுக்கு அந்த செயல் திட்டங்களெல்லாம் போய் சேர்ந்துருக்கு. ஏன்னா 108 ஆம்புலன்ஸும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, இதெல்லாம் dr. anbumani ramadoss அவர்கள் கொண்டு வந்தது மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். அதில் வந்து பல விஷயங்கள் சொல்கிறாங்க, அவர் கொண்டு வரல, இது வேறு மூலமாக கொண்டு வந்தது அப்படின்னு. அவர் அப்போ சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் பேரில் தான் அது வந்துச்சு. யாரோ என்ன சொல்லிட்டு வராங்க, அது உண்மையான ஒரு விஷயந்தான். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thol thirumavalavan அவர்கள் மிகப்பெரிய ஒரு சுயம்பு தலைவர். இவர் மாதிரி ஒரு சுயம்பா, அதாவது யார் எந்த வித பேக்ரவுண்டும் இல்லாமல் தன்னந்தனியாக ஒரு கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் அரசியல் செயல்பாடுகளுக்கும் விளக்கம் அளித்த ஒரு வித்தியாசமான ஒரு தலைவர் அவர். இந்த மாதிரி ஒரு தலைவரை பார்க்க முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொள்கைக்கும் சரி கோட்பாடுக்கும் சரி இப்படி தான் விளக்கம், இதுதான் விளக்கம் அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிகளுக்கே அரசியல் தலைவர்களுக்கே பாடம் எடுத்த ஒரு வித்தியாசமான ஒரு தலைவர் அவர். இன்றைக்கும் வரைக்கும் தன்னோட எம்எல்ஏக்களும் சரி எம்பிக்களும் சரி அவர்களோட பேச்சுக்கள் வந்து நாடாளுமன்றத்துலேயும் சட்டமன்றத்துலேயும் இவரோட உருவம் தான் தெரியும். இவர் உருவம் மட்டும்தான் இருக்காது, ஆனால் அவரோட வாய் சவடால்கள், பேச்சுக்கள், செயல்பாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா thirumavalavan பேசுகிற மாதிரியே இருக்குது. ஏன்னா அவங்கள வந்து அப்படி வளர்த்தி வச்சிருக்காரு. எம்எல்ஏக்களும் சரி எம்பிக்களும் சரி அந்த அளவுக்கு ஒரு கொள்கை ஸ்ட்ராங்காக வச்சுட்டு வளர்த்தி கொண்டுட்டு இருக்கிறவர் தான் thol thirumavalavan. இது ஏன் இது ரெண்டு பேர்த்தையும் சொல்கிறேன்னா, மேற்கு மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 15 மாவட்டங்களில் இருவருக்கும் வந்து நல்லா ஓட்டு வங்கியிருக்கு. கிட்டத்தட்ட தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு 5% எல்லாம் வரலாம். 5% ஓட்டெல்லாம் ஈஸியாக வாங்கலாம் ரெண்டுமே. இப்போ வந்து ஏற்கனவே இந்தியா தமிழ்நாடு முழுவதும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி 5% ஓட்டு வாங்குச்சு. 234 தொகுதிகளும் ஓட்டு வந்து வாங்கி தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க கடந்த தேர்தலில். அதே மாதிரி தான் சரி இவங்களும் சரி. ஏன்னா இவர் வந்து thol thirumavalavan அவர்கள் தன்னோட பலத்தை வந்து இதுனா வரைக்கும் நிரூபிக்கல. ஆனால் வாய்ப்புகளை தேடிட்டு இருக்காரு. வர்றபோது இந்த தமிழ்நாடு முழுவதும் தன்னோட சொந்த தனிப்பட்ட முறையில் எல்லாத்தையும் நிற்கி விடுதலை சிறுத்தைகள் சார்பாக கேண்டிடேட் போட்டாருன்னா அப்போது என்னென்னு அவங்க கட்சியோட வெயிட் என்னென்னு தெரியும். ஆனால் அதுக்கு இன்னும் அவர் வந்து அந்த சுய பரிசோதனைக்கு அவர் வரல அப்படிங்கிறதான் யதார்த்தம். அப்படி வந்துட்டாருன்னா நானும் முதலமைச்சர் ரேஸில் வந்துடுறேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் அவர் ஏன் இதுனா வரைக்கும் அந்த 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 செயல்பாட்டுக்கு போகலை அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் மற்ற கட்சிகளை விமர்சிக்கிறாங்க அவரெல்லாம், ஏன் நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் அவருக்குள்ள மனசுக்குள்ள இருக்குது, ஏன் வரக்கூடாதுன்னு அவரே திருப்பி கேட்டார். அதை ஏன் வரக்கூடாது, நான் முதலமைச்சரை ஏன் வரக்கூடாது, தகுதி இல்லையா, சிரமம் இல்லையா, ஓட்டு இல்லையா அப்படின்ட்டு அவரே திருப்பி கேட்டார். ஆனால் அவர் வரலாம், வரக்கூடான எல்லாத்தையும் இப்போ பார்த்தீங்கன்னா பொது தொகுதியிலையும் ஆள் நிறுத்துகிறாங்க. அந்த சமூகம் சார்பாக மற்ற சமூகம் சேர்த்துட்டு நிறையா பேர் வந்துக்கிறாங்க. ரெண்டு இப்போவே ஏற்கனவே வந்து முஸ்லீம்னு வந்துட்டாங்க. வன்னியர் சமுதாயத்திலேருந்து அவர் கட்சி சார்பாக வந்து கேண்டிடேட் நிறுத்திக்கிறாரு. ஸோ ஜெயிச்சு இப்போ வந்து தன்னோட அதை கட்சியை வந்து நிலைநிறுத்திட்டார். இப்போ ஒவ்வொரு குக்கிராமத்துலேயும் தமிழ்நாட்டிலேயே வந்து திமுகவுக்கு அடுத்து ஒரு எல்லா குக்கிராமத்துலேயும் ஒரு போர்டோட ஒரு கொடியோடு இருக்கிற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் என்றால் மிகையாகாது. அது உண்மைதான், எல்லா இடத்துலையும் அவர் வச்சுக்கிறாரு. அதோட சமயத்தில் வந்து ஒரு மாநாடு நடத்தினாலும் சரி, ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாலும் சரி, ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் அப்படிங்கிற போது ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு கிட்டத்தட்ட 2000 3000 பேரெல்லாம் அசால்ட்டாக வந்துடுறாங்க. அது மிகப்பெரிய வெற்றி அவருக்கு. கடைசியாக நடந்த திருச்சியில் மாநாட்டில் அவரே எதிர்பார்க்கலாம் அந்த அளவுக்கு ட்ரோன் கேமராலாம் வச்சு பார்க்குற போது. ஆனால் அவர் அதெல்லாம் அதை ரெடியாகாமல் நடத்துனது இயற்கையாக வந்து வேறு ஏதோ எடுத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு க்ரோடு வந்துடுச்சு. இப்போ சமீபத்தில் அவரோட 26, 27 அவரோட மாநாடு திருச்சியில் நடக்க போகுது. அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு செயல்பாடு தான். இப்போ வந்து அதிமுகவில் திமுகவில் இப்போ வந்து பாட்டாளி மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியிலையும் இப்போ கூட்டணி இல்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுகவில் இருக்கிறாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட 2 எம்பி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ வர்ற தேர்தலில் வந்து ஒரு 5 எம்பி வேணும் அப்படிங்கிறது தான் அந்த கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களோட வேண்டுகோளாக இருக்குது. இப்போ 5 எம்பி நம்ம நிற்கலாம் அப்படிங்கிற கேட்டிருக்கிறாங்கன்றாங்க. ஆனால் திமுக கொடுக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒரு தொகுதியை அதிகம் வாங்கியே தீரணும், இந்த டைம் திமுக கூட்டணியில் இருந்தால் வாங்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களோட திட்டமாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அதிமுகவுக்கு வாங்க, நீங்கள் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர் சந்தித்து பேசிக்கிறாங்க, ஃபோனில் கூட பேசிக்கிறாங்க. அவர் கூட ஒரு இணக்கமான நட்பாக தான் இருக்கிறாரு. thirumavalavan அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு நட்பாக தான் இருக்கிறாரு. இப்போ அங்கே வாங்க அப்படிங்கிற, ஏற்கனவே வந்து நான் பிஜேபியிலேருந்து பிரிஞ்சு வந்துட்டோம், அதிமுக கூட நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டுருக்காங்க. இரண்டாம் கட்ட தலைவர் கூட பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே போனால் நாங்கள் 5 சீட்டு தர்றோம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து இவங்க திமுக கூட்டணி தொடருவாங்களா இல்லை 5 சீட்டுக்கு வேண்டி அவங்க அதிமுக கூட போகிறாங்களா அப்படிங்கிறது சொல்ல முடியாத உண்மையாக இருக்குது. ஏன்னா அது தேர்தல் நேரத்தில் தான் முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு செயல்பாடாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் பாமக வந்து சில அருமையான செயல்பாடு திட்டங்களை வச்சுக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அவங்க 2 பக்கம் ஆஃபர் இருக்குது. ஒன்றா அதிமுக, இல்லைன்னா பாஜக கூட்டணி. இப்போ வந்து அவங்க 2 பேரும் சேர்ந்து எம்பி தேர்தலை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ தேர்தலில் தனிப்பட்ட முறையில் நிற்கலாம். ஆனால் எம்பி தேர்தலுக்கு வந்து 6 எம்எல்ஏ தொகுதி சேர்ந்தது ஒரு எம்பி தொகுதி அப்படிங்கிற போது அதில் வந்து போட்டி போடுறது வந்து பெரிய விஷயம், ஓட்டு வாங்குறதும் பெரிய விஷயம், ஜெயிக்கிறதும் பெரிய விஷயம். தனிப்பட்ட முறையில் நின்று ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். அதனால் வந்து கூட்டணி நாடுறதா பாமகவுக்கு நல்ல விஷயமா இருக்குது. அந்த விஷயத்தில் வந்து பாமக வந்து 2 கட்சிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்றா அதிமுக, இல்லைன்னா பிஜேபி. திமுக கூட போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற நிலவரப்படி திமுக கூட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு முடிவாக தெளிவாக தெரிஞ்சிருக்கு.
நீ வர காலங்கிறதுலாம் மாறுறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து
இப்போ இரு பெரும் மாபெரும் சக்திகள், அதாவது இந்த இரு கட்சிகள், அது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan அவர்களாகட்டும், அன்புமணி ஆகட்டும், இவங்க இருவருமே வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்ல, நான் வந்து கடந்த முறை அதுக்கு முன்னாடி முறை ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்ட்டு anbumani ramadoss வந்து ஒரு அதை வந்து நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க, மீம்ஸ் பண்ணாங்க அவருடைய சிந்தனைகள். ஆனா உண்மையிலேயே வந்து பல்வேறு தரப்புல கொண்டு வந்தாலும் அந்த ஆம்புலன்ஸும் பப்ளிக் பிளேஸ்ல சிகரெட் பிடிக்கிறதும், ஒரு கட்டத்துல போனீங்கன்னா சிகரெட்லாம் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாருமே ஊதிக்கிட்டு இருப்பாங்க, அது மொத்தமா ஒழிக்கப்பட்டது. இன்னொன்னு, thirumavalavan கட்சி மீது ஒரு தனிப்பட்ட குற்றச்சாட்டு இருந்தது. ஆனா இது இரு கட்சிகளுக்குமே சில குற்றச்சாட்டுகள் இருக்குது, இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இதையெல்லாம் தவிர்த்து இவர்களுக்கு பின்னால் கட்சி ஆரம்பித்தவர்கள் எல்லாருமே, அது kamalhassan ஆகட்டும், அது seeman ஆகட்டும், அவர்களுக்கான ஓட்டு வங்கியை கொண்டு வந்துட்டு எல்லாருமே இப்ப புதுசா வரப்போற விஜய் கூட அடுத்த முதல்வர் ரேஸ்ல இருக்கும்போது இவர்களுக்கு ஏன் வந்து அந்த முன்னுரிமை அளிக்கப்படலையா, இல்ல இவர்கள் அந்த விஷயத்தை தவற விட்டுறாங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், இவர்கள் இருவரும் இணைந்தால் ஆட்சி அமைப்பது உறுதி என அரசியல் வல்லுநர்கள் ஏற்கனவே கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இருவரும் வந்து வேறு வேறு பாதையில் செல்வதனால் ஓட்டு பிரிக்கின்றன. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து தமிழ்நாடு அரசியலில் வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின் தான் அது. ஏன்னா கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அவங்களுக்கு பின்னாடி ஆரம்பித்த seeman அவர்கள் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 10% பக்கத்தில் ஓட்டு வாங்கிட்டார். இவங்க ஏற்கனவே ஒரு 10 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துட்டு இருக்காங்க. இது நல்லா கொஸ்டின் தான். ஆனால் அந்த சீமானே என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, வடக்கே வன்னியரும் பறைகுடியரும் தெற்கே தேவேந்திரரும் தேவரும் ஒன்று சேர்ந்தால் தமிழகத்தில் திராவிட கட்சிகளெல்லாம் ஆட்சிக்கு வரவே முடியாது அப்படிங்கிறது அவரோட ஸ்டேட்மெண்ட்டு, சீமானோட ஸ்டேட்மெண்ட். இது வந்து முற்றிலும் உண்மை. இது வந்து உணராதவர்கள் இல்லை. thol thirumavalavan ஆகட்டும், dr. anbumani ramadoss ஆகட்டும், ரெண்டு பேர்த்துக்கு அது தெரியும். ஆனால் சித்தாந்தங்கள் இங்கே வேறுபடுது. ரெண்டு பேரும் தமிழ் குடிகள் தான், பெரிய விசேஷ வித்தியாசங்கள் ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அது பெரிய கான்ட்ரவர்சியோ இல்லை இது இல்லை. இதில் வந்து சீமானோட ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திராவிட கட்சிகள் வந்து இந்த தமிழ் குடிகளை பிரித்து வைக்கிறாங்க, எங்களையெல்லாம் பிரித்து வைக்கிறாங்க. தெற்கே தேவேந்திரனும் தேவரும் வந்து ஒன்று சேர்ந்தாங்களோ, வடக்கே வன்னியரும் பறைக்குடிகளும் ஒன்று சேர்ந்தாலும் இது வேறு கிட்டத்தட்ட 200 சீட்டுகளை ஜெயிச்சிடலாம். அது ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆனால் ரெண்டு பேருமே சேருவாங்களா சேர மாட்டாங்களாங்கிறது வந்து இப்போ பெரிய ஒரு கொள்கையோ இல்லை கோட்பாடுகளெல்லாம் வித்தியாசம் எதுவும் கிடையாது. எல்லாமே ஒன்று தான். அதாவது எல்லாத்தையும் படிக்க வைக்கணும், இலவசமாக சுகாதாரத்தை கொடுக்கணும், எல்லாம் நல்லா கல்வியை தரணும், அடிப்படை வசதிகள் செஞ்சு தரணுங்கிறது வந்து ரெண்டு பேர்த்துக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் வந்து இந்த இருவரும் சேர்ந்து பயணிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு வித்தியாசமெல்லாம் வந்து கிடையாது. இப்போ anbumani ramadoss அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கீழே இறங்கி எல்லாத்தையும் பேசுகிறாரு, பண்ணுறாரு. ஆனால் இவங்களும் முரண்பாடோடு இருக்கிறாங்க. இவங்களோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அவங்க ஜாதி ரீதியாக ஜாதி கட்சி ஜாதி கட்சின்னு எப்பவுமே சுட்டுக்கிட்டுறாங்க. அதே சமயத்தில் பிஜேபிக்கு ஜால்ரா அடிக்கிறது வந்து அவங்க மதவாதியாகவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத திருமாவளவனோட குற்றச்சாட்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, நாங்கள் ஜாதி ரீதியாக கிடையாது, அம்பேத்கரோட சிலையை வட மாவட்டங்களை அதிகமாக வச்சது டாக்டர் ராமதாஸ் ஐயா தான். அதே சமயத்தில் வந்து தலித்துகளுக்கு வந்து பொதுச் செயலாளர் எங்கள் கட்சியில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லினதுக்கு அப்புறம் இல்லாமல் தலித் எளிமலை பொன்னுசாமி போன்ற தலித் தலைவர்களை வந்து உருவாக்கி மத்திய அமைச்சர் ஆக்குனது நாங்கள் தான். ஸோ வந்து நாங்கள் வந்து கான்ட்ரவர்சி இல்லை அப்படின்னு சொல்லி அடித்து ஆதாரத்தோடு சொல்கிறாங்க dr. anbumani ramadoss அவர்களும். ஸோ வந்து இருவரும் வந்து இணக்கமான போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்காலத்தில் வந்து இவங்க பயணிச்சாங்கன்னா தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாங்கிறது தான் நம்மளோட முக்கியம். அடுத்த சந்திப்பில் மீண்டும் ஒரு தலைப்புகளோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.